பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை படிப்போம். ஆனால் வியாக்கியானம் பாருங்க, ஒவ்வொரு கேம்ப் சைட்லையுமே யார் யார் எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நம்பர்ஸை கொடுத்துருக்கிறாரு. நான் வரப்போகிற நாட்கள் அதை காட்ட போகிறேன், அது ரொம்ப ரிவீலிங்காக இருக்கும். இந்த மாதிரி நம்பர்ஸை நீங்கள் அப்படியே அமைச்சு நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால், இப்போது இஸ்ரவேலை சபிப்பதற்காக ஒரு தீர்க்கதரிசி வந்தான். யாரு சொல்லுங்க பார்க்கலாம். பிலேயாமை சபிக்க சொல்கிறான். அவன் போயிட்டு மேலே நின்று, என்னது மேலே நின்று, ஒரு மலை மேலே நின்று இந்த கூடாரத்தை இப்படி பார்க்கிறான். இப்படி பார்க்கிற பொழுது இந்த அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா, அப்படியே ஒரு கிராஸ் மாதிரி இருக்கு. ஏமேன். அவனால சபிக்க முடியல. இதை வரப்போற நாட்கள் நான் பேசுறேன். ஏமேன். சரி, இல்லைம்மா, இல்லை இல்லை, அதே வச்சுக்கோங்க. இப்போ இந்த கூடாரத்தினுடைய அந்த மேகம் இருக்கு தெரியுமா, இது என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே எழும்பி முழு இஸ்ரவேல் ஜனங்களை மறைக்கும். ஏன் இரவுல பகல்ல மேகம் அப்படின்னா, பகல்ல அந்த உஷ்ணத்தினுடைய அந்த அந்த காரியத்திற்காக அவங்களுக்கு குளிர்ச்சி உண்டாகணும். ஆகவே அந்த உஷ்ணத்தை தாங்குவதற்காக குளிர்ச்சிக்காக மேகம் கொடுக்கப்பட்டது. இரவுல குளிரினுடைய அந்த தாக்கம் அதிகமாய் அவர்கள் வெப்பத்தின் அந்த இது குளிரினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடாது என்பதற்காக இரவிலே அக்னி. இன்னும் அழகா ஆண்டவர் பண்ணியிருக்காரு பாருங்க. இது அவர்களை எப்பவுமே காத்துட்டே இருக்குமா. இரவுல மேகம், இரவுல அக்னி போலவும் பகல்ல மேகத்தை போலவும் ஆண்டவர் அப்படியே வெறித்து அப்படியே ஒரு செட்டைகளை காக்கிறது போல அவர்களை காத்து கொண்டே இருப்பாங்களாம். இப்போ இந்த மேகம் எப்போ எழும்புமோ அப்போ இவர்கள் எல்லாரும் இந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஆசரிப்பு, நான் அடுத்த வாரம் வரப்போகிற வாரத்தில் நான் பேசுகிறேன். இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பனிமுட்டினுடைய வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதை அவர்கள் என்ன பண்ணுமோ டக்குன்னு குயிக்காக டிஸ்மேண்டில் பண்ணணும். டிஸ்மேண்டில் பண்ணிட்டு அவன் அவன் ஒரு 3 கோத்திரத்தை, எல்லா லேவியர்களும் இதில் வேலை செய்ய முடியாது, தெரிந்து கொள்ளப்பட்ட லேவியர்கள் தான் வேலை செய்ய முடியும். ஒரு 3 கோத்திரத்தை ஆண்டவர் அதற்காக தெரிந்து கொள்கிறார். அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பொருளில் வந்து ஒருத்தன் சுமக்கணும், ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை சுமக்கணும். ஏமேன். லேவியர்கள் சுமந்து கொண்டு போகணும். நல்லா ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்க, இதை மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, உங்களுக்கு புரியும் நான் பேசுறதெல்லாம். இதை சுமந்து கொண்டு போகணும். அடுத்து வந்து இது பனிமுட்டு மற்ற இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு லேவிய குரூப் வந்து பண்ணணும். இவர்களை ஓவர்சீ பண்ணுறது யாருன்னா ஆரோனுடைய பிள்ளை எலியேசர் இவர்கள்லாம் வந்து ஓவர்சீ பண்ணுவாங்க. அவங்க தான் விசாரணை கர்த்தாவாக இருப்பாங்க. இந்த மாதிரி மேகம் எழும்புகிற போது அவர்கள் ரெடி ஆயிடணும் உடனே. இந்த ஒரு ஆசரிப்பு கூடாரம் அந்த அந்த பகுதி, அந்த நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 6 கிலோமீட்டர் இருக்குமா. 6 கிலோமீட்டர். அவர்கள் இந்த இடத்துல இருந்து அந்த மூலையிலிருந்து ஒருத்தன் இந்த மூலைக்கு இப்படி பார்க்கறதுக்கு, அதாவது இந்த சென்டர்லேருந்து அந்த லாஸ்ட் நான் பார்த்தோன்னா 6 கிலோமீட்டர், இங்கேருந்து இந்த சைடு பார்த்தோன்னா 6 கிலோமீட்டர், இங்கேருந்து இப்படி ஃப்ரண்ட்டில் அப்படி பார்த்தோன்னா 6 கிலோமீட்டர். அதாவது இந்த பகுதி கிடையாது, அவருடைய கேம்பிங் ஏரியாவை சொல்கிறேன் நான். ஆமென். அவ்வளவு தூரம் அவர்கள் ஒரே நேரத்தில் 18,000 பேர் இந்த ஃப்ரண்ட் அவுட்டர் கோர்ட்டில் வந்து ஆராதனை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த இடம் அமைக்கப்பட்டிருக்குமா. இவைகள் எல்லாம் மேகம் எழும்புகிற போது ஃப்ரண்ட் கோர்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா லேவியர்களும் உடனே வந்து இதெல்லாம் எடுத்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு அவர்கள் போகணும். இப்போ நல்ல கவனிங்க, இப்போ நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அடுத்து வந்து நம்ம ஏலியை குறித்து வாசிக்கிறோம். இப்போ ஏலியின் காலத்தில் சாமுவேல் சின்ன பிள்ளையா இருக்கிறான். இப்போ இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட அவன் 98 வயதாக இருக்கிற பொழுது பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் மேலே யுத்தம் பண்ணி இந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய மிக முக்கியமான ஆர்டிக்கல் எது அப்படின்னா the ark of the covenant, இதை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இதை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ட்டு கேள்விப்பட்ட உடனே 98 வயதுல ஏலி பின்மண்டை சரிந்து இப்படி விழுந்து அப்படியே குப்புற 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 விழுந்து பிடரி விழுந்து அவன் இறந்துடுறான். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறான். வசனத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். இஸ்ரவேலினுடைய மகிமை போயிடுச்சு. இக்கபோத் அப்படின்னா மகிமை எடுபட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. ஆர்க் ஆஃப் the covenant இருந்தால் தானே மகிமை வரும், இங்கெல்லாம் வராது, இந்த இடத்துல எல்லாம். அதற்கு பிறகு அந்த அவர்கள் அந்த ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை ஒரு 7 மாதம் வச்சுக்கிறாங்க. யாரு? அந்த பெலிஸ்தியர்கள். அதன் மூலமாக பல கொள்ளை நோய்கள், சாபங்கள் அவரிடத்துல வந்துட்டு அப்புறமா யோசிக்கிறான், இது என்னய்யா பண்றது, இதை நம்ம திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மாசத்துக்கு அப்புறமா அவர்கள் இந்த ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. யார்கிட்ட? இஸ்ரவேலர்கிட்ட. நல்லா கவனிங்க, கதை நல்லா தான் இருக்கும், ஆமாம், தூக்கமாகவும் இருக்கும், கேளுங்க, முடிச்சிடலாம். கொஞ்சம் ஒரு 5 5 6 7 நிமிஷம் இருக்குது, முடிச்சிருவோம். அப்போ ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ இதை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இந்த ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை அபினதாப் என்று சொல்லக்கூடிய 1 சாமுவேல் 6:20 இருக்கு. இதை நீங்கள் பாரு, 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் முதல் 1ஆம் வசனம் 21வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆர்க் ஆஃப் the covenant, இந்த ஆசரிப்பு கூடாரத்து உள்ள இருக்கக்கூடிய இந்த உடன்படிக்கை பெட்டி 20 வருடம் இருக்காங்க.
அவன் வீட்டில், அபினதாப் வீட்டில் 20 வருடங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு ஸ்டேஜ் ஜேர்னியை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். இந்த டுவெல்லிங் எப்படி ஜேர்னி ஆகுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆசரிப்பு கூடாரம் ஆரம்பிச்சு மகிமை இறங்கிடுச்சு. அடுத்து ஏலியின் காலம் வரைக்கும் ஸ்டேஜ் 1. இப்படி இப்படி புரிஞ்சு கொள்ளலாம். ஏலியின் காலம் வரைக்கும் ஸ்டேஜ் 1. இப்போ ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அந்த மகா உடன்படிக்கை பெட்டி பறி போய்விட்டது, மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுது. ஆனா அபினதாப் வீட்டில் இருக்காது 20 வருஷமா. இதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 4 ஜெனரேஷன், 418 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து முதல் ரெண்டாவது வருஷத்துல ஆசரிப்பு கூடாரம் எழும்பினது. இப்போ இது நடுவில் வந்து இது போயிடுச்சு. 418 ஆண்டுகளுக்கு பிறகு சாலமோன் 4 தலைமுறைக்கு பிறகு சாலமோன் ராஜா எழும்பி ஆலயம் கட்டுறான். அவன் ஆலயம் கட்டினதற்கு பிறகு வசனம் சொல்லுகிறது, அதற்கு முன்பாகவே தாவீது ராஜாவை குறித்து நான் பேசினேன் இல்லையா? தாவீது ராஜா என்ன பண்றான், அபினதாப் வீட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அதை கூட்டிட்டு வாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை கொண்டு வர சொல்றான். வசனம் ரொம்ப அழகா இருக்கும். நேற்று நைட்டு நான் ஏர்லி மார்னிங் படிச்சுட்டு இருந்தேன். 6 ஸ்டெப்பு எடுத்து வச்சாங்கன்னா ஒரு பலி. அதாவது லேவியர்கள் 6 ஸ்டெப்பு எடுத்து வச்சாங்க அப்படின்னா பலி. இப்போ ஆசரிப்பு கூடாரம் வந்து எப்படி உடன்படிக்கை பெட்டி எப்படி சுமந்து கொண்டு போகணும்னு சொன்னேன், மனுஷனால சுமந்து கொண்டு போகணும். இது மாட்டுல வச்சு கூப்பிட்டு வராங்க. இது தப்பு தானே? ஏமேன். அது கர்த்தர்னுடைய முறைமைக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அதனால தான் ஒருத்தனை அடிக்கிறார் ஆண்டவர். இப்போ நிறைய பேருக்கு ஒரு $1 பில்லியன் கொஸ்டின், அவன் ஆசாரியன் தானே, விழுறதை போயிட்டு பிடிக்க போனானே அப்படின்னு. அதில் அது சரி, அது ஒரு வியாக்கியானம். அப்போ பாருங்க, உடன்படிக்கை பெட்டியை அவன் கொண்டு வருகிற போது 6 ஸ்டெப் எடுத்து வச்ச போது ஒரு பலி கொடுக்கப்படுது. இவன் தன்னை மறந்து ஆடுறான். அப்போ அந்த இடத்துல வந்து வசனம் சொல்லுகிறது, இவன் கொண்டு போயிட்டு அந்த ஆசரிப்பு கூடாரத்தை மோசேயின் கூடாரத்தில் வைக்கவில்லை, தாவீது உண்டு பண்ணின கூடாரத்தில் வைக்கிறான். Hey, this is very very important. இது ஒரு கீ இருக்கு. நான் கொஞ்சம் please allow me to explain this. மோசேயினுடைய கூடாரத்தில் இல்ல, தாவீதின் கூடாரத்தில் வைக்கிறான். இப்போ what is தாவீதின் இப்போ what is the tent of David? தாவீதின் கூடாரம்னா என்ன? இப்போ ஒரு கேள்வி வரணும், ஏன் பாஸ்டர் அது ரொம்ப ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னா, வசனம் சொல்லுகிறது கடைசி நாட்கள்ல அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்துல, நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எழுப்புவேன். மோசே கூடாரம் இல்ல. அப்போ விழுந்து போன தாவீதின் கூடாரம்னா என்ன, மோசேயின் கூடாரம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தாவீதின் கூடாரத்துக்கும் மோசேயின் கூடாரத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம், மோசேயின் கூடாரத்துல எந்த விதமான லேயர்ஸுமே கிடையாது. ஐ மீன் சாரி, தாவீதின் கூடாரத்தில் எந்த விதமான லேயர்ஸுமே கிடையாது. அவன் ஸ்ட்ரைட்டா ஒரு டென்ட் போட்டுட்டு ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை நடுவில் வச்சுட்டான். போறவன் வரவன் எல்லாருமே ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை பார்க்க முடியும். ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்க, இது வந்து நியூ கவனன்ட் ரெவலேஷன். ஆமென். இப்போ சாலமோன் தேவாலயத்தில் சாலமோன் எழும்பிட்டான். அவன் ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை கொண்டு வந்து அதற்குள்ள வைக்கிறான். அதற்கு பிறகு இது ஸ்டேஜ் 2. மோசே காலத்தில் ஒன்று, இப்போ சாலமோன் காலத்தில் ஒன்று. மகிமை வசனம் சொல்லுகிறது 1 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் சாலமோன் ஜெபம் பண்ணி கைகளை உயர்த்தின போது மேகம் அப்படியே அந்த இடத்துல அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அப்படியே நிரப்பினது, தேவாலயத்தை நிரப்பினது. இப்போ ஆசரிப்பு கூடாரம் என்பது அப்படியே நேம் மாறி தாவீதின் கூடாரமா மாறிடுச்சு. தாவீதின் கூடாரம் என்பது சாலமோன் தேவாலயமாய் மாறிவிட்டது. இடம் எப்படி டிராவல் ஆகுது பார்த்தீங்களா? ஆமென். முடிச்சிடுறேன் இதோட. அப்போ இந்த தாவீதின் கூடாரத்திலிருந்து சாலமோன் தேவாலயத்திற்கு வந்த அந்த உடன்படிக்கை பெட்டியில கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குகிறது. இப்போ 12 தீர்க்கதரிசியில் ஒரு தீர்க்கதரிசி ஆகாய் என்பவன், ஆபகூக் என்பவன், 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு வசனத்தை பேசுகிறான். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தினுடைய ஆலயத்தின் மகிமை அது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஜெபம் பண்றோம், நம்ம அதுதான் சொல்லுவோம்ல, ஒரு சின்ன இடத்துல இருப்போம், <laughs> பிரதர் சிரிக்கிறார். ஒரு பெரிய இடத்துல போயிட்டு நம்ம பிரதிஷ்டை பண்ணுகிற போது என்ன சொல்லுவோம், ஆண்டவரே முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் இந்த விசாலமாக இருக்கிற இந்த ஆலயம் ரொம்ப மகிமையை கனமுள்ளதா மகிமையாக இருக்கும்னு சொன்னீங்களே, ஸ்தோத்திரம் பான்னு கை தட்டி ஒரு ரெவலேஷன் இல்லாமல் படிப்போம். அப்படி இல்லை. முந்தின ஆலயம்னா சாலமோன் தேவாலயம், பிந்தின ஆலயம்னா ஏதோ ஒரு பிந்தின ஆலயம் வரப்போகுது. அந்த ஆலயம் வேற யாருமே இல்லை, இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இப்போ யோவான் எழுதுகிறான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, இந்த வார்த்தை எது? இந்த ஆபகூக் சொன்ன இந்த வார்த்தை எது? பிந்தின ஆலயம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, சுமார் 600க்கும் அதிகமான தீர்க்க தரிசனங்களை கொண்ட இந்த வார்த்தை. பவுல்ல கலாத்தியருக்கு எழுதுகிற பொழுது சொல்றான், காலம் நிறைவேறின போது. அப்போ காலம் நிறைவேறுதலுக்காக இந்த வார்த்தையினுடைய அக்யூமுலேஷன் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த வார்த்தை மாமிசமாய் வருது. அல்லேலூயா. வந்து 33 ஆண்டுகள் இந்த பூமியில அவர் மாம்சத்துல அவர் நமக்கு வெளிப்பட்டார். மாம்சத்துல வெளிப்பட்டார். அப்போ இவருக்கு அந்த க்ளோரி இருக்கணும்ல. இப்போ நல்லா கவனிங்க, ஆர்க் ஆஃப் the covenant இருக்குன்னா க்ளோரி இருக்கணுமா இல்லையா?
இப்போ மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் இவர் 3 பேரை கூட்டிட்டு போறார். 3 சீஷர்களை, பேதுரு, யாக்கோபு, யோவான், 3 பேரும் போறாங்க. போயிட்டு வசனம் சொல்லுகிறது, முதல் 5 வசனத்தில், அதிகாரத்தில் முதல் 5 வசனத்தை, மத்தேயு 17 முதல் 5 வசனங்கள், வானம் திறக்கப்பட்டு இவர் என் நேசகுமாரன் சொல்லுது. சொல்லுகிற போது வசனம் சொல்லுகிறது, மோசே எலியா 2 பேரும் இருக்கிறாங்க. இவர் பாடுபட போகிறதையும் அவ்வாறு அந்த பாடலை இவர் எவ்வாறு மரிக்க போகிறார் என்பதை குறித்தும் அவர்கள் சம்பாஷணை பண்ணி கொண்டிருந்தாங்களாம். நம்பால் உடனே சொல்றான், ஏன்னா இவருக்கு கூட இருக்கிற பிந்தின ஆலயத்தினுடைய மகிமையே அவனுக்கு தெரியல. நம்மால் வந்து மோசே தானே பெரிய ஹீரோ அவனுங்களுக்கு. அட்டடா மோசேயை பார்த்துட்டேன் ஐயா, தீர்க்கதரிசியினுடைய பிரதான தீர்க்கதரிசி எலியா பார்த்துட்டேன் ஐயா, சரி இப்ப என்ன பண்ணலாம்? ஆண்டவரே ஆண்டவரே, மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாக்கு ஒரு கூடாரம். உடனே அங்கிருந்து சொல்றாரு அவர், அது இல்லப்பா, இவருக்கு செவி கொடுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சாஃப்ட்வேர் என்ன ஆயிடுச்சு, அப்கிரேட் ஆயிட்டு ஜீசஸ் மாதிரி ஆயிடுச்சு இப்போ அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ க்ளோரி மோசே கிட்ட இருந்து அப்கிரேட் ஆகி இப்போ ஜீசஸா மாம்சமா அவங்க கிட்ட இருக்கிறத கர்த்தர் சொல்றாரு. அப்போ வசனம் சொல்லுகிறது, ஒரு வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத ஒரு மகிமை அவர் மேல இருந்ததை அவர்கள் பார்க்கறாங்க. பார்க்கவே முடியலையா? That is a glory. Amen. ஃபைனலாக ஒரு வசனம் சொல்லி நான் முடிச்சிடுறேன். இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். எழுந்ததற்கு பிறகு இப்போ க்ளோரி போயிடுச்சு மேலே. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, நான் போறேன், உங்களிடத்துல நித்திய நித்தியமாய் வாசம் பண்ணும்படிக்கு சத்திய ஆவியானவர் ஒருத்தர் வருவார், அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இப்போ பவுல் எழுதுகிறான், இந்த ரகசியம் அவனுக்கு தெரியல. பவுல் எழுதுகிறான், கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே இருப்பது ஒரு ரகசியம். இப்ப அந்த குளோரி எங்க பாஸ்டர்? சாலமோன் தேவாலயத்தில் இருந்த குளோரி எங்க? ஆகாய் சொன்ன முந்தின ஆலயத்தின் பிந்தின ஆலயத்தினுடைய குளோரி எல்லாம் எங்க? பிந்தின ஆலயத்தினுடைய குளோரியை காட்டிலும் ஒரு மகிமையான குளோரி இப்போ இருக்கு. இப்ப அந்த குளோரிக்கு பேரு மகிமையின் நம்பிக்கை. ஆமென். இப்ப இந்த குளோரி சாலமோன் தேவாலயத்துல இல்ல, மோசேயினுடைய ஆசரிப்பு கூடாரத்துல இல்ல, இந்த குளோரி உங்களுக்குள்ள இருக்கிறது.
நம்பிக்கையே இல்லை நமக்கு, நமக்குள்ள இருக்கிறது. அதனால தான் வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறதுனா, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லுகிறது வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? அப்ப நீங்க தான் ஆலயம். இப்படி நான் சொல்றேன், நீங்க ஒரு ஆமென் சொல்ல போறீங்க. அந்த க்ளோரி நீங்க தான். நம்பிக்கையே இல்லை. நானா பாஸ்டர்? நீங்க தான் அந்த க்ளோரி. உங்களுக்குள்ள தான் அந்த க்ளோரி இருக்கு. ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, எனக்குள்ள கிறிஸ்துவினுடைய மகிமை இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துவினுடைய மகிமை. ஆமென். God has given that glory. இது எப்படி பாஸ்டர் என்னால் அறிந்து கொள்ள முடியும்? ஆவியானவர் எனக்குள்ள இருந்து அதை சாட்சி கொடுக்கிறார். ஆமென். எப்படி ஆவியானவர் இருக்கிறார்னு எனக்கு தெரியும். ஆவியானவர் இருக்கிறதுனால தான் இங்கே நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க. ஆவியானவர் இருக்கிறதுனால தான் உங்களுக்குள்ள ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்கிறது. நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க. ஆமென். நீங்கள் தான் அந்த க்ளோரி. அப்போ ஆசரிப்பு கூடாரத்தை நான் படிக்கிற போது நான் எதை அறிந்து கொள்ளுகிறேன்? என்னை குறித்து அறிந்து கொள்ளுகிறேன். என்ன ஒரு பாக்கியங்க. அதனால தான் அவன் சொல்கிறான், இந்த பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டத்தில் பெற்றுக்கொண்டேன். என்ன ஒரு வார்த்தை இதெல்லாம். மண் பாண்டம்னா என்ன? சரீரம். இந்த சரீரத்தில் அந்த விலையேற பெற்ற பொக்கிஷ மகிமை எனக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அவரை போல இருக்கிறீங்க இந்த பூமியில. அந்த தேவனுடைய மகிமை உங்களுக்குள்ளதான் இருக்கு, உங்களுக்குள்ளதான் வாசம் பண்ணுகிறது. இந்த மகிமை உங்களை விட்டு எடுபட்டு போகாது. ஆமென். இக்கபோத் என்ற அந்த வார்த்தைக்கு இனி இடமில்லை. மகிமை உங்களை விட்டு எடுபட்டு போகப்படாது. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வருகை வருகிற போது நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த நாள் வரைக்கும், நாள் வரைக்குமா பாஸ்டர்? அதுக்கப்புறமா நாம் அவரை போலவே நிஜமாகவே மாறிடுவோம். ஆமென். மறுரூபமாக்கப்பட்ட அந்த குளோரிஃபைடு பாடிக்குள்ள நம்ம போகிற வரைக்கும் இந்த குளோரி நம்மை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று இயேசுவின் நாமத்தினால சொல்லி, நம்பிக்கை, ஆறுதல், திட நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. கண்களை மூடி, ஆண்டவரே என்ன ஒரு பாக்கியம் ஆண்டவரே. சாலமோன் தேவாலயத்தில் இருந்த அந்த மகிமை, மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த அந்த மகிமை இன்றைக்கு எனக்குள்ள இருக்கிறது. இந்த பாக்கியம், இந்த தெரிந்து கொள்ளுதலுக்காக நன்றி. களிமண்ணாய் இருந்த எங்களை விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷமாய் தெரிந்து கொண்டதற்காக நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த ஆழங்களை இன்னும் அதிகமாக நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற போது, நான் கிறிஸ்துவுக்குள்ள யார் என்றும் கிறிஸ்து எனக்குள்ள எப்படி இருக்கிறார் என்றும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை, அந்த மனக்கண்ணை இன்னும் ஆழமாய் நாங்கள் திறந்து அந்த ரகசியங்களை கற்றுக்கொள்ள ஆவியானோர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.